இன்றைக்கு உடற்பயிற்சி கூடங்களில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாரடைப்பு ஏற்படுகிறது. இயந்திரத்தனமாக உடற்பயிற்சி செய்யும் பொழுது இப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படுகிறது. இந்த இதய அடைப்பு வருவதற்கான காரணம் நேரங்கட்ட நேரத்தில் செய்வதோடு மட்டுமல்ல, சரியான நேரத்தில் செய்ய வேண்டும், நம் உடம்புக்கு ஏற்றவாறு செய்ய வேண்டும். வணக்கம், நான் உங்கள் almaa siddha வேலாயுதம் பேசுகிறேன். இன்றைக்கு உடற்பயிற்சி கூடங்களில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாரடைப்பு ஏற்படுகிறது. இது என்ன, எதனால் ஏற்படுகிறது என்று பார்க்கும் பொழுது இதய துடிப்பு ஓரளவிற்குத்தான் துடிக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த இதய துடிப்பு அதிகரிப்பதன் மூலமாக ஏற்கனவே அவர்களுக்கு இதயத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், அது தெரியாமல் அவர்கள் உடற்பயிற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி இயந்திரத்தனமாக உடற்பயிற்சி செய்யும் பொழுது இப்படிப்பட்ட விளைவுகள் ஏற்படுகிறது. எல்லோருக்குமே நான் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், காலை 5 மணி முதல் 7 மணி வரை நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மாலையும் அதே மாதிரி 5 மணியிலிருந்து 7 மணி வரை. இதுதான் உடற்பயிற்சி செய்வதற்கு உகந்த நேரம். மற்ற நேரங்களில் செய்வதன் மூலமாக உடல் பாதிக்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் இரவு 10 மணிக்கு செய்கிறார்கள், 12 மணிக்கு செய்கிறார்கள், எத்தனை மணிக்கு சாப்பிட்டார்கள் என்று தெரியாது. மதிய உணவு சாப்பிட்டு 5 மணி என்று சொன்னால் அந்த உணவு ஓரளவுக்கு செரிமானமாகி இருக்கும். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு காலை என்று சொன்னால் அந்த உணவு ஓரளவுக்கு செரிமானமாகி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உடற்பயிற்சி செய்வது என்பது நமக்கு இயல்பானதாக இருக்கும். இந்த இதய அடைப்பு வருவதற்கான காரணம் நேரங்கட்ட நேரத்தில் செய்வதோடு மட்டுமல்ல, அதீதமான பயிற்சிகள், அதீதமான இயந்திரங்கள் வந்துவிட்டது. அதீதமான இயந்திரங்கள். இதில் நமக்கு பொதுவான நபர்களுக்கு, அதாவது நாம் விளையாட்டு வீரர்கள் அல்ல, இராணுவ வீரர்கள் அல்ல, காவல்துறையில் பணிபுரியவில்லை, அல்லது பள்ளிக்கூடத்தில் நம்ம உடற்பயிற்சி ஆசிரியராக இல்லை, சாதாரண மனிதர்கள் கணினியில் வேலை செய்கிறோம். விவசாயிகளுக்கு உடற்பயிற்சி தேவையா என்று சொன்னால் தேவையில்லை. அவர்கள் விவசாயம் பார்ப்பதே ஒரு உடற்பயிற்சி தான். உடல் உழைப்பை நல்கக்கூடியவர்களுக்கு உடற்பயிற்சி தேவையா என்று சொன்னால் இல்லை. மாணவர்களுக்கு தேவை. குழந்தைகளுக்கு வீட்டில் தோப்பு கரணம் போடுவதை நாம் சொல்லித்தர வேண்டும். சம்மணம் போட்டு அமர்ந்து சாப்பிடுவதும் ஒரு உடற்பயிற்சி தான். மூச்சு பயிற்சி என்பது ஒரு நல்ல பயிற்சி. காலையில் ஒரு 3 நிமிடம், மாலையில் ஒரு 3 நிமிடம் நின்று கொண்டே திருமூலர் மூச்சு பயிற்சி என்று சொல்வார்கள். மூச்சை நன்றாக 12 ஆணைக்கு பகலிரவு உள்ளது, 12 ஆணையை பாக நெறியிலன், 12 ஆணையை பாக நெறிந்த பின் 12 ஆணைக்கு பகலிரவில்லையே என்று திருமூலர் சொல்லுவார். 12 அங்குல மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும், 4 அங்குல மூச்சை வெளியே விட வேண்டும். அந்த மூச்சு பயிற்சியை நாம் செய்து வந்தால் நுரையீரல் நன்றாக இருக்கும், அதன் மூலமாக இதயம் நன்றாக இருக்கும், அதன் மூலமாக மூளையும் நன்றாக வேலை செய்யும். மூச்சு பயிற்சியால் பல நன்மைகள் கிடைக்கிறது. அதனால் உடற்பயிற்சி செய்வது என்பது சரியான நேரத்தில் செய்ய வேண்டும், நம் உடம்புக்கு ஏற்றவாறு செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு அங்கே ஜிம்முக்கு போய் ஜிம் ஜிம் என்று நாம் உடற்பயிற்சி செய்தால் ஜம்மென்று நம் உடம்பும் போய்விடும், உயிரும் போய்விடும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.